உனக்கு ஞாபகம் வந்துச்சான்னு பாரு. நீ பாரு பாரு.
ராசத்தி ஏன் அச ராசத்தி, என் பக்கம் வந்து பார்த்து பேசு ராச.
எப்படி
நீ பைத்தியம் தானே உண்மையாவே?
இப்போ
கீழ் பக்கத்துக்கு தானே உனக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா சொல்லு.
இப்போ இப்போ
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
என்ன அண்ணா? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
ஏய் ஹலோ ஹலோ ஜி ஜி, ஒரு நிமிஷம் வாங்களேன்.
யார் நீங்க?
எனக்கு தெரியல. ஏ பிரபா, ஏய் ஏய் எனக்கு தெரியுதா தெரியலையா?
நீங்க யாருன்னே தெரியல.
ஏய் நல்லா வளர்ந்துட்ட, மொளை மாடு மாதிரி நல்லா சாப்பிட்டியா?
மாடா? மாடுன்னா சொன்னா வாயை பேத்துருவேன். நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
இல்ல பிரியா தானே?
பிரியாவா?
இல்ல ஏ பிரியா, ஏ
பிரியாவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நான் நீங்க ஃபர்ஸ்ட் யாரு? நீங்க ஃபர்ஸ்ட் யாரு?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
ஏய் லூசா நீ? லூசான்னு கேக்குற. நான் யாருன்னே தெரியலன்ற சும்மா பிரியாவா பிரியாவான்னு கேட்டு கிடக்குற.
ஃப்ரீயா வர சொல்லுங்க, பிரியாவான்னு கேட்டேன்.
அந்த இது வேற இருக்கா?
இல்ல
இங்க பாருங்க, பெரியவங்க மாதிரி இருக்கீங்க பாக்க.
இல்ல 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 சாரி சார், இல்ல இல்ல சாரி சார், இல்ல அப்படி தெரிஞ்சது, அதனால தப்பா எடுத்துக்காதீங்க.
சும்மா திட்டுங்க போங்க. சரி ஓகே.
திடீர்னு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, நான் இங்க இல்ல. ஆக்சுவலா சின்ன வயசுல கனடா போயிட்டோம் ஃபேமிலியோட. அப்ப கனடால இருந்து இப்போ தான் நான் சென்னை வந்திருக்கேன். பழைய ஃப்ரெண்டு அப்படியே பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு. அது இப்படிதான் இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும் அது. அப்ப கொஞ்சம் குள்ளமா இருந்துச்சு.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
என்ன
அப்படி திரும்புங்க. ஏய் பிரியா, என்ன நடிக்கிறியா?
அப்பாடா, எதுக்கு பஸ் அடிக்கிறீங்க என்ன?
பைத்தியம், எதுக்கு போய் சொல்ற?
நீங்க யாருன்னே தெரியல.
ஏய் திருப்பி திருப்பி போய் சொன்னா அப்ப டென்ஷன் ஆயிரும் சொல்லிட்டேன். பிரபா நானு,
இங்க பாரு, நீ அடிக்க ஆரம்பிச்சனா அதே மாதிரி நான் அடிக்க ஆரம்பிச்சேன்னா நீ தாங்க மாட்ட.
நீ ஏ பிரியா தானே?
ஏ பிரியா கூடாது, கிடையாது.
நான் டி பிரபா. நம்ம கிளாஸ்ல சி பிரபா ஒருத்தர் இருப்பான்ல, நெட்டியா இருப்பான் பாரு, அவன் கிடையாது. நான் டி பிரபா.
ஏய் நீ யாருன்னே தெரியலன்ற.
சின்ன நீங்க எங்க படிச்சீங்க ஸ்கூல்ல சொல்லுங்க, அது சொல்லுங்க. நீங்க எங்க படிச்சீங்க? சென்னையில தானே படிச்சீங்க? சென்னையில தானே படிச்சீங்க.
படிச்சேன்தான்
நான் சென்னை தான் படிச்சேன். அப்ப நான் அப்ப ஒன்னா தான் படிச்சேன். சென்னை எந்த ஸ்கூல் சொல்லுங்க?
நான் சென்னையில இங்க போரூர்ல படிச்சேன்.
அப்ப என்ன போர்ல தானே படிச்சோம் நம்ம.
ஏய் நான் வெறும் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிச்சேன்டா.
ஏய் நான் சொல்றேன், ஏன் ஸ்கூல்ல?
நீ என்ன கேர்ள்ஸா?
கேர்ள்ஸ் ஸ்கூல்ல. எத்தனாவது கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிச்ச நீ?
நான் குழந்தையில இருந்து இது வரைக்கும் பாய்ஸ் ஸ்கூல்ல ஒன்னாவே நான் படிச்சது கிடையாது.
பிறக்கும் போதே ஸ்கூல்ல போட்டாங்களா வீட்டுல? ஒன்னாவது ரெண்டாவது நம்ம கோ எஜுகேஷன்ல.
நீங்க வேணுங்கிட்ட தான் வம்பிழுக்கிறீங்க.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
தேவையில்லாம பேசாதீங்க. பிரியா இல்லைன்னா பிரியா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஏன் பிரியா அப்படி பேச மாட்டா ஃபர்ஸ்ட்.
கையில கிடைச்சா
பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. அவ அழுக்கு மூட்டையா இருந்தாலும் அவ அழகா இருப்பா, புரியுதுங்களா? உங்களை மாதிரிலாம் நீங்க இப்ப சொல்றேன், இப்ப நான் சொல்றேன், நீ பிரியா கிடையாது.
அப்ப நான் என்ன அழகா இல்லைன்னு சொல்றீங்களா? நான் அழகு இல்லைன்றீங்களா?
அது எனக்கு தெரியாது, நீ பிரியா கிடையாது. பிரியா அப்படி இருக்கு,
ஏய், நான் பிரியா இல்லதான்டா சொல்றேன் இவ்வளவு நேரம்.
அதுதாங்க நானும் சொல்றேன், நீங்க பிரியா கிடையாது. அப்புறம் எதுக்கு இங்க நின்னு பேசிட்டு இருக்கீங்க? ஏன் பிரியா அப்படி பண்ண மாட்டா?
போ கிளம்பு. சரி போ, டைம் இல்ல, போ போ.
காது பார்த்தா அப்படிதான். ஹலோ, காதை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
காதை பார்த்தா அப்படிதான் இருக்குது, வாயை பார்த்தா அப்படிதான் இருக்கு, என் தலைய பார்த்தா அப்படிதான் இருக்கு.
தலையை கட்டுங்க, எத்தனை பேன் இருக்குன்னு பார்ப்போம். பிரியாக்கு வந்து நிறைய பேன் இருக்கு. ஏய் அழுக்கு முட்டை,
அழுக்கு மூட்டைலாம் சொன்னானா உனக்கு மரியாதை கிடையாது சொல்லிட்டேன்.
இங்க பாரு, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. என் மேல கோவம் வந்து நான் சின்ன வயசுல உன்னை விட்டு போயிட்டேன் தான். நான் வந்து ரம்யா வந்து பிடிச்சது, ரம்யா கூட போயிட்டேன், புரியுதா? அப்ப நான் ரம்யா கழட்டி விட்டு போயிட்டானே, எனக்கு பிரியா தான் வேணும்.
ரம்யா, பிரியா, யாருடா?
பாரு, தேவையில்லாம அசிங்கமா பேசாத, டென்ஷன் ஆயிரும் நானு.
ஐயோ, எனக்கு வேற.
புரிஞ்சுக்கோ. இங்க பாரு, என்ன மறந்துட்டியா?
ஏய், நான் மேல கை வைக்க வர யார் நீ ஃபர்ஸ்ட்?
மறந்துட்டியா?
ஓ கடவுளை, இருக்கிற டென்ஷன்ல நீ வேற என்ன டென்ஷன் ஏத்துறடா.
எவ்வளவு உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கா பாரு, உனக்கு எவ்வளவு பண்ணிருக்க, என்கிட்ட எவ்வளவு வாங்கி சாப்பிட்டு இருக்க.
நான் வேற போன் பண்ணிட்டு கிடக்குறான்.
வாங்கி சாப்பிடும் போது நல்லா நல்லா இருந்துச்சா?
வாங்கி தின்னும் போது நல்லா இருந்துச்சா? என்னைக்குடா எனக்கு வாங்கி கொடுத்த நீ?
என்னைக்கு வாங்கி தெரியல. ஒரு வாட்டி உங்க அம்மா கட்டி சாம்பார் சாதம் ஊசி போச்சு, அப்ப நான் தான் வாங்கி கொடுத்தேன் கேன்டீன்ல. அப்ப நல்லா இருந்துச்சா? அப்ப இனிப்பா இருந்துச்சா?
ஐயோ, சத்தியமா நீ யாருன்னே எனக்கு தெரியல.
அப்ப நீ மூணாவது படிக்கும் போதே கேட்ட, வாடா நம்ம ஓடி போயிடலாம். நான் சொன்னேன், நீ படிச்சு முடிச்சுட்டு வா, நானும் கனடா போயிட்டு வரேன், அப்புறம் நம்ம ஓடி போடலான்ட்டு. வா ஓடலாம், கமான்.
சரி வா, உன்னை கையை விடு. கையை புடிச்சு இழுத்துட்டு கிடக்குற. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? அது இந்த தெருவு, நான் என் தெரு வேற.
நான் சொல்லிக்கிறேன், நாங்க புருஷன் பொண்டாட்டிங்க, தாலியை கழட்டி வச்சுட்டு வந்துட்டாங்கன்னு சொல்றேன்.
புருஷன் பொண்டாட்டியா?
தாலியை கழட்டி வச்சுட்டு வந்துட்டான்னு சொல்றேன்.
தாலி
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
வேணுதான் சண்டை எடுக்கிறேன்னு நினைக்கிறேன், அப்புறம் மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு.
பிரியா இவ்வளவு பேர் போறாங்க பிரியா, யார்கிட்ட பேசுற பிரியா?
டேய், வெறு பேசிக்கிட்டே இருக்க, என்ன வெறு பேசிக்கிட்டே இருக்க?
ஏன் சின்ன வயசுல இப்பதானே அடிப்ப, அதே மாதிரிதான் அடிக்கிற.
சின்ன வயசுல அடிக்கிறேன் டேய், இப்ப என்ன வெறுப்பேத்துறாதான் உன்னை நான் சத்தியமா அடிக்கிறேன். ஓ, வேலை வேலை எனக்கு டென்ஷனா ஆகுது எனக்கு.
பிரியா கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாரு பிரியா, கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அவன்
ஏய் சின்ன வயசுல விடுக்க சொல்றேன் பாரு, காட்டு, அது காட்டு சொல்லவா?
காதுல இருக்க கோல்டா கவலம் கழுத்துலாம் பாக்குறியா?
ஏய் அப்படி கிடையாது. ஒரு அந்த விடுகதை சொல்லி பாக்குறேன். ஒரு பாரு, இங்க பாரு, 4 யானை நேரம் நடந்து போயிட்டு இருந்துச்சு. அதுல 3 யானை வந்து போயிருச்சு.
யானை பண்ணி மறந்துட்டு இந்த டைம்ல என்ன
ஒரு யானையை ஒரு நிமிஷம் இரு, 4 யானை நடந்து போயிட்டு இருந்துச்சு. இப்ப ஞாபகம் வரும் பாரு, 3 யானை வந்துருச்சு. மூணாவது யானை திரும்பி பார்க்கும்போது பின்னாடி அந்த நாலாவது யானையை காணோம். இப்ப 4 யானை நடந்து போயிட்டு இருக்கு, அதுல மூணாவது யானை திரும்பி பாக்குது, நாலாவது யானை காணோம்.
அது நடந்து போனா நடந்து போனா எனக்கு என்னடா?
அந்த யானை எங்கடி போச்சு அதை சொல்லு.
யானை எங்க போச்சா? ஏய், நீ வேணும்தான் ஏதோ பண்ணிட்டு இருக்க பைத்தியமா?
இப்ப நான் பதில் சொல்றேன். இப்ப நான் பதில் சொல்றேன். அப்ப தெரியும் பாரு, அந்த நாலாவது யானைக்கு ஆய் வந்துச்சுன்னு ஆகி போச்சு.
என்ன கொடுமை சரவணன்.
இங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப நான் வந்து நீங்க பிரியா இல்ல அதானே?
ஆமா, நான் பிரியாவே இல்லடா. அவன் நேரம் அதுதான்டா சொல்றேன் நான்.
பிரியா என்னோட பிரியா இல்ல, சத்தியமா பண்ணுங்க.
இல்ல, சத்தியமா இல்ல. நான் போறேன், எனக்கு வேலை இருக்கு.
அவ்வளவுதான் இல்ல? இருங்க இருங்க இருங்க.
உனக்கு என்ன
ஹலோ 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 ஹலோ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாங்களேன். கடைசியா நான் ஒன்னே ஒன்று தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க மறந்துட்டீங்கன்னு சொல்லி காட்டுறேன். நான் ஒன்னே ஒன்று பண்றேன். சின்ன வயசுல நான் ஆடுவேன் தெரியுமா, உனக்கு ரொம்ப பிடிச்ச டான்ஸ், பிடிச்ச டான்ஸ்.
ஆடுவியா?
நம்ம காம்படிஷன்ல ஆடினோமே மூணாவது படிக்கும்போது, இந்த கோமதி மிஸ் இருக்காங்களா, கோமதி மிஸ் அவங்க கூட நீ ஆடல, நீ என்னைக்கு ஆடி இருக்க?
டேய், நான் என்னைக்குடா இருக்கேன்.
நான் ஆடின பாரு ஸ்டெப் உனக்கு போடுறேன், உனக்கு ஞாபகம் வச்சான்னு பாரு. நீ பாரு பாரு, 1 2 3 மட்டும் சொல்லு. நானே சொல்லிக்குவா? நானே சொல்லிக்கிறேன்.
ஆ சரி சொல்லு.
1 2.
ரசத்தி ஏன் அச ரசத்தி என் பக்கம் வந்து பார்த்து பேசு ரச.
எப்படி
நீ பைத்தியம் தானே உண்மையாவே?
இப்போ
கீழ் பக்கத்துக்கு ஏதாவது உனக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா சொல்லு.
இப்போ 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 ஞாபகம் வருதா பிரபா?
டேய் சத்தியமா உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீ கவலைப்படாத, வேணா ஏதாவது ஹெல்ப் பண்ணா சொல்லு, நான் உண்மையாவே ஹெல்ப் பண்றேன்.
இப்போ ஞாபகம் வரல.
சரியா? எனக்கு டைம் இல்ல, வெறுப்பேத்தாத, எனக்கு வேலை.
ஓ பிரியா பிரியா என் பிரியா பிரியா
ஏய்
இப்போ இருங்க இருங்க இருங்க, இப்போ ஞாபகம் வருது. வருஷம் வருஷங்க.
வெறுப்பேத்தாத, செவுத்தோட செவுராயிடுவேன்.
இல்ல இல்ல, வருஷம் வருஷம் ஒரு நிமிஷம். இல்ல
பயம் வந்துச்சுல, பாத்துக்கோ.
ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சுடு.
ஏங்க
அசிங்கமா பாக்குறாங்க. எனக்கு தெரு, என் தெரிஞ்ச தெரு, ஏங்க இப்படி பண்றீங்க?
ஒண்ணும் இல்லைங்க, orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கோம். சும்மா ஜஸ்ட் ஒரு prank கு கேமரா. இந்த சிஸ்டர் வந்து மது இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து prank பண்ண சொல்லிருக்காங்க.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு?